Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அண்டை நாடான நேபாளத்தில் கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களை அந்த நாட்டினுடைய அரசாங்கம் முடக்கியது. குறிப்பாக Facebook, X தளம், அதே போல யூடியூப் போன்ற சமூக வலைதளங்கள் முடக்கப்பட்டதால அந்த நாட்டினுடைய இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த போராட்டத்தில் இன்னைக்கு வரைக்கும் 300க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கக்கூடிய சூழல்ல 20 நபர்கள் இறந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கு. இதுக்கு பிறகு அந்த நாட்டில் பிரதமராக இருந்த KP Sharma ஒலி அவர்கள் இந்த சமூக வலைதளங்களுடைய இந்த முடக்கத்தை நீக்கி மீண்டும் அதை அந்த நாட்டில் அந்த தடையை நீக்கினார். ஆனால் அந்த போராட்டம் ஓய்வதாக இல்லை. தொடர்ந்து போராட்டம் நடத்திய போராட்டக்காரர்கள் பிறகு அந்த நாட்டினுடைய பிரதமர் KP Sharma ஒலி தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணார். இன்னைக்கு வரைக்கும் இராணுவம் இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நேற்றைய தினம் பிரதமருடைய அலுவலகம், வீடு போன்ற இடங்களுக்கு உள்ளே நுழைந்த போராட்டக்காரர்கள் வீட்டில் தீ வைக்கையும் முயற்சி பண்ணாங்க. தீ வைத்தார்கள். அந்த தீயில பிரதமருடைய மனைவியும் சிக்கியிருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. இந்த போராட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர் ஒரு 36 வயது நிரம்பிய ஒரு இளைஞர் அப்படிங்கிறதும் செய்தி வெளியாகி இருக்கு. யார் அப்படின்னு சொன்னா அவர் பெயர் Sudan Gurung அப்படிங்கக்கூடியவர் தான். இவர் ஆரம்பத்தில் சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடிய ஒரு NGO நடத்தக்கூடிய ஒருவராக இருந்து இன்னைக்கு ஒரு பெரும் போராட்டத்தை கையில் எடுத்து அந்த நாட்டினுடைய பிரதமர் பதவி விலகக்கூடிய அளவிற்கு இந்த போராட்டம் வலிமையடையக்கூடிய அளவுக்கு இவருடைய சிந்தனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னால் இவர் யார் என்பதை நம்ம முதல்ல பார்க்கணும். Sudan Gurung வெறும் 36 வயதான இவர் ஹமி நேபாள் என்ற அமைப்பின் தலைவர். NGO அமைப்பாக தொடங்கப்பட்ட இது குடிமை அரசியல் இயக்கமாக மாறியிருக்கிறது. ஹமி நேபாள் அமைப்பு சமூக ஊடகங்கள் வழியாக மக்களை ஒருங்கிணைக்கும் வேலையை செய்து வந்தது. சமூக ஊடகங்களை முடக்கிய நேபாள அரசின் மசோதா கருத்து சுதந்திரத்தை தடுப்பதாகவும் அரசுக்கு எதிரான குரல்களை நெரிப்பதாகவும் காத்மண்டுவில் பள்ளி சீருடையில் மாணவர்களை திரட்டி பேரணியை நடத்தியது இந்த சுதன் குருங்கின் குழுதான். இந்த போராட்டம் அரசின் ஊழல் மற்றும் சமத்துவமின்மைக்கு எதிராக இருக்கும் என கூறி இந்த அமைப்பு சோசியல் மீடியால ஒரு அழைப்பு கொடுத்தாங்க. இந்த அமைப்பு தான் ஹமி நேபாள். இதற்காக நேபாளம் அமைச்சர்கள், அரசியல்வாதிகளின் வாரிசுகள் ஆடம்பர வாழ்க்கை வாழும் வீடியோக்களை ஆன்லைன்ல பரப்புனாங்க. நேபாள அமைச்சர்கள், அரசியல்வாதிகளின் வாரிசுகள் ஆடம்பர வாழ்க்கை வாழும் வீடியோக்களை ஆன்லைன்ல பரப்புனாங்க. அது மட்டும் இல்லாம இந்த போராட்டத்துக்கு முன்பாக மின்தடைகள் கூட நாடு முழுவதும், அதாவது சோசியல் மீடியாவை பயன்படுத்துவதற்கு தடை செய்யப்பட்டு பிறகு அந்த தடை நீக்கப்பட்டாலும் மின்தடைகள் ஏற்படுத்தியது அந்த அரசு. உடனே போராட்டம் வலிமை பெற்று உடனடியாக இந்த நாட்டினுடைய பிரதமர் பதவி விலகி நாடு கடத்தப்பட வேண்டும் என்று போராட்ட குழுக்கள் வீதி எங்கும் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. 2015ஆம் ஆண்டு நேபாளத்துல ஒரு பூகம்பம் ஏற்படுது. இந்த பூகம்பத்துல சுதன் குருங் அவருடைய மகன் இறக்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு NGO ஒன்றை உருவாக்குறாரு. அதுதான் ஹமி நேபாள் அப்படிங்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட், ஒரு அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை மூலமாக பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒருவராக இந்த சுதன் குருங் இருக்கக்கூடிய நிலையில இந்த NGO பிறகு அமைப்பாக மாறுகிறது. அமைப்பாக உருவாக்கப்பட்டு சில மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருந்து வந்தது. 2019ஆம் ஆண்டு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்ட போது ஹமி நேபாள் அமைப்பு நிவாரண உதவிகளை வழங்கியது. தொடர்ந்து சமூக சேவைகளில் ஈடுபட்டு வந்தது. இப்போது டிக்டாக் முதல் டிஸ்கார்ட் வரை அனைத்து சமூக வலைதளங்களும் போராட்ட கருவிகளாக பார்க்கப்படும் நிலை உருவாகி இருக்கிறது நேபாளத்தில். ஊழலுக்கு எதிராக இளைஞர்கள் இன்று வீதியில வந்து போராட்டத்தை நடத்துறாங்க. அதே போல அந்த நாட்டினுடைய அமைச்சர்கள் மகன்கள் செய்யக்கூடிய சில வீடியோக்களை சமூக வலைதளத்தில் ஏத்துறாங்க. இது போன்ற ஊழலுக்கு எதிராக இளைஞர்களை ஒன்று திரட்டி ஒரு அமைப்பை உருவாக்கிய இந்த சுதன் குருங் ஹமி நேபாள்ங்கக்கூடிய இந்த அமைப்பு தான் இன்னைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இராணுவம் இந்த போராட்டத்தை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் போராட்டக்காரர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க சமூக வலைதளத்தில் முடக்கிறதுக்கு மட்டும் எங்களுடைய போராட்டம் இல்லை, ஊழல் மலிந்திருக்கிறது என்பதையும் முன்னெடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம சர்மா ஓலி அவர்கள் ராஜினாமா செய்ததற்கு பிறகு புதிதாக நேபாளத்துல புதிய பிரதமர் யார் என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. சமூக வலைதளத்துல ஒருவருடைய பெயரையும் இவர்தான் புதிய பிரதமராக வர வேண்டும் என்று இளைஞர்கள் என்று அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு சொன்னா, தற்போது காத்மண்ட் நகர மேயராக இருக்கக்கூடிய பலேந்திர ஷா அவர்தான் பிரதமராக வர வேண்டும் என்று சமூக வலைதளத்துல அந்த நாட்டைச் சேர்ந்த இளைஞர்கள் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறாங்க. யார் அடுத்த பிரதமராக வரப்போறார் அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம்.